Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கும்பராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது நாள் வரையிலும் மூன்றாம் இடத்தில் இருந்த குரு அப்படின்றவர் மே 1ஆம் தேதியிலிருந்து 4ஆம் இடத்துக்கு மாறி உங்களுக்கு நல்லது பண்ண போகிறாரா கெடுதல் பண்ண போகிறாரா அப்படின்றத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா மே 1ஆம் தேதியிலேருந்து 13 மாதம் குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு கும்பராசிக்கு 4ஆம் இடத்துல தான் இருப்பார். ஓகேங்களா? ஸோ இப்போ குரு வந்து உங்களுக்கு யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய 2ஆம் அதிபதி மற்றும் தனாதிபதி, அதாவது பணத்தை கொடுக்கக்கூடிய தனாதிபதி, தனக்காரகன், தனாதிபதி அப்படின்னு ஒன்று, இன்னொன்று லாபஸ்தானத்து அதிபதி. உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல 11ஆம் அதிபதி, அதாவது லாபத்தை கொடுக்கக்கூடிய அதிபதி, ரெண்டுமே வந்து குரு தான். ஸோ இந்த குரு வந்து உங்களுக்கு பெருமளவு லாபங்களை கொடுப்பாரா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா கொடுக்க ட்ரை பண்ணுவார். ஓகேங்களா? ஆனால் அது ஃபுல்ஃபில் ஆகுமான்னு கேட்டால் அது சனிக்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன். அதாவது கும்பராசிக்காரர்களுக்கு பெரிய நன்மைகளெல்லாம் அனுபவிக்க முடியாது. ஆனால் சனியை கொடுக்கக்கூடிய பிரச்சனைகள் தண்டனைகளிலிருந்து ஓரளவு குருவால் வந்து காப்பாற்றப்படுவீர்கள். ஏன்னா ஜென்ம சனி அப்படின்றது இப்போ போயிட்டுருக்குது. ஓகேங்களா? இப்போ ஜென்ம சனின்றது கும்பராசிக்கு போயிட்டுருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, பணம் பெரிய அளவில் இருக்காது. நீங்கள் என்ன தான் இதுக்கு முன்னாடி பணம் வச்சுருந்தாலுமே உங்களுக்கு வந்து கையை கடிக்கிற அளவுக்கு தான் இருக்கும். பெரிய அளவில் பணப்புழக்கம் கும்பராசிக்காரர்களிடம் இருக்காது. இந்த குருவும் வந்து லாபஸ்தானத்துக்கு 6ஆம் இடத்துல மறையிறதுனால பெரிய அளவில் நன்மைகள் இருக்காது. அதே நேரத்தில் குரு பார்க்கிற ஒரு சில இடங்கள் வந்து சாதகமாக இருக்குது. அதாவது குரு பார்க்குற இடத்துலேருந்து ஒரு சில நன்மைகள் வந்து உங்களுக்கு விளையும். முக்கியமாக குரு பகவான் வந்து எந்தெந்த இடத்த பார்க்குறாரு அப்படின்னு வந்து பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துகிறார். அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அடுத்தபடியாக வந்து 8ஆம் இடத்தையும் பார்த்து வலுப்படுத்துவார். அடுத்தபடியாக 12ஆம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துவார். அதாவது 10, 8, 8, 10 மற்றும் 12 இந்த இடத்தெல்லாம் பார்த்து வலுப்படுத்துறதுனால கும்பராசியை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். அதாவது வெளிநாட்டில் வேலைக்கு போகக்கூடிய சூழல் உருவாகும். யாருக்கெல்லாம் வந்து வெளிநாட்டில் வேலை கிடைக்குதோ அவங்களாம் தப்பிச்சு போயிடுங்க. ஏன்னா இங்கே இருந்தால் சனியோட தொந்தரவு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் வெளிநாடு போகிறதுக்கு குரு பகவான் வந்து சப்போர்ட் பண்ணுவார். இந்த குரு பெயர்ச்சி வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். வெளிநாட்டில் போயிட்டு வேலை செய்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஸோ வெளிநாடு ட்ரை பண்ணி வேலைக்கு ட்ரை பண்ணுறவங்களாம் ட்ரை பண்ணி போகிறது நல்லது. இங்கே இருந்தால் இந்த ஜென்ம சனினாலையும் அடுத்து வர பாத சனினாலும் பேரு கெடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஸோ வெளிநாடு ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணுங்கள். ஆல்ரெடி நீங்கள் வெளிநாட்டில் தான் இருக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக பிஆர் வாங்குறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. ஏன்னா 8ஆம் இடத்துக்கு 12ஆம் இடத்துக்குலாம் குரு பார்வை இருக்கிறதுனால அங்கேயே பிஆர் வாங்கி செட்டில் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டில் நீங்கள் இடம் வாங்குறீங்க, வீடு கட்டுறீங்க, இல்லை கட்டின வீட்டை வாங்குறீங்கன்னா வீடு கட்டி செட்டில் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்கிற விஷயங்களை தான் வந்து குரு பகவான் சப்போர்ட் பண்ணுவார். ஆல்ரெடி உங்களுக்கு பணம் வந்தாலுமே அந்த பணம் கையில் வச்சுக்க விட மாட்டார். ஏதோ ஒரு விதத்தில் இன்வெஸ்ட் பண்ணி அதை சொத்தாக மாற்றி விட்டுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா கையில் இருந்தால் நிற்காது. ஜென்மசனியில் எவ்வளோ பணம் வச்சுருக்கிறவங்களுக்கும் கை கடிக்க தான் செய்யும். பாதசனியில் தான் அது சரியாகும். ஏன்னா இவர் குரு பெயர்ச்சி சொல்லிட்டு சனியை பற்றி பேசுகிறாரு அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா என்னதான் வந்து குரு வந்து உங்களுக்கு நல்லது பண்ணது கெட்டது பண்ணது ஏதோ ஒன்று நல்லது பண்ண ட்ரை பண்ணாலும் சனி உங்களுக்கு ஏழரை சனியாக இருக்கிறதுனால அதை தடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இங்கே வந்து சனியை வந்து நீங்கள் ஒரு கிரகமாகவோ ஒரு ஆள் ஒரு கடவுள் அப்படி பார்க்குறத விட நீங்கள் அவரவர் செய்த கர்ம வினைகள், ஓகேங்களா, அதுதான். அது சாதகமாக இருக்கும்போது தான். என்னதான் குரு கொடுத்தாலும் சுக்கிரன் கொடுத்தாலும் அதை கடைசி நேரத்தில் வந்து அதை அப்ரூவ் பண்ணுறது சனி பகவான் தான். அவங்கவுங்களோட கர்ம வினைகள் தான். கர்ம வினைகளோட கூட்டுத்தொகை தான் சனி கிரகம். ஸோ அப்படி இருக்கும்போது அதை வந்து அப்ரூவ் கொடுக்கறது சனி பகவான் தான். அப்படின்னும் போது நிச்சயமாக வந்து குரு எவ்வளோ தான் கொடுத்தாலும் சனி தடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த குரு பெயர்ச்சினால் வரக்கூடிய இன்னல்களை நிறைய சரி செய்து கொள்ள வேண்டும். அதாவது குரு பெயர்ச்சினால் இன்னல்கள் வராது, ஏழரை சனினால் வரக்கூடிய இன்னல்களை குரு ஓரளவு காப்பாற்றும். அதை வந்து நீங்கள் பெருமளவு காப்பாற்றுறதுக்கு தப்பிச்சுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு நிறைய இருக்குதுன்னா அது நிச்சயமாக வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு, இல்லைன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு, இல்லைன்னா ஐயப்ப சாமி வழிபாடு, இந்த 3 வழிபாட்டில் விநாயகர் வழிபாடு சேர்த்துக்கலாம். 4 வழிபாட்டில் ஏதாவது ஒரு வழிபாட்டை உருப்படியாக பண்ணுறது தான் கும்பராசிக்காரங்களை உங்களை காப்பாற்றும். அதாவது விநாயகர், பெருமாள், ஆஞ்சநேயர், ஐயப்ப சாமி, இந்த 4 தெய்வத்துக்கிட்டேருந்து எந்த தெய்வத்துக்கிட்ட உங்கள் மனசு ஒடுங்குதோ, ரொம்ப ஈர்ப்பு அதிகமாக இருக்கோ அந்த தெய்வத்தை தொடர்ந்து வழிபட்டு சனிக்கிழமை சனிக்கிழமை மெயினாக சனிக்கிழமை சனிக்கிழமை தொடர்ந்து வழிபட்டுட்டு வரும்போது உங்களுக்கு வந்து சனி பகவானால் ஏற்படக்கூடிய இன்னல்களை நீங்கள் ஒரு பக்கம் காப்பாற்றிக்க முடியும். இந்த குரு பெயர்ச்சி உங்களை வந்து காப்பாற்றும். ஸோ உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.